கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியுள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்திலே இப்படியாக பவுல் சொல்கிறார். 4ஆம் அதிகாரம் 11வது வசனம், என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். எனக்கு குறைச்சல் இருக்கிறது, அதனால் நான் எல்லா சூழ்நிலைகளிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். அடுத்த வசனத்தில் அவர் சொல்கிறாரு, வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், பட்டினியாக இருக்கவும் கற்றுக்கொண்டேன், போதிக்கப்பட்டேன், இப்படி எல்லாம் பலவிதமான சூழ்நிலைகளை சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பணம் இருந்தால் சந்தோஷமாக இருப்போம், பணம் இல்லைன்னா ஒரே துக்கமாக இருப்போம். இப்படி சகல விதமான வாய்ப்பு வசதி இருந்துச்சுன்னா எல்லாம் சந்தோஷமாக இருப்போம். இல்லைன்னா எதுவும் இல்லைன்னா மனசில் துக்கத்தோடு இருப்போம். இல்லை மற்றவங்களை பார்த்து இவங்களை பார்த்து அவங்கள பார்த்து அவெல்லாம் நல்லா இருக்கானே இப்படி தான் நம்ம புலம்பிக்கிட்டு இருப்போம். அப்படியாக ஒரு காக்கா என்ன செஞ்சது, அப்படியே மரத்து மேலே உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருந்தது. மன சோர்வாக இருந்தது. அந்த மரத்தடியில் ஒரு சாமியார் இருந்தார். ஏன் காக்காவை இப்படி அழுதுகிட்டு இருக்க, சோகமாக இருக்க, எப்பொழுதும் சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பேன்? இல்லை, நான் கருப்பாக பிறந்துட்டேன், நான் இப்படி கருப்பாக பிறந்தனால வாழ்கிறதா சாகிறதா, நான் இப்படி இருக்கிறத விட நான் செத்து போகிறதே நல்லது, எல்லா பறவைகளும் மிகவும் அழகாக இருக்குது ஒன்று ஒன்றும் அப்படின்ச்சா. ஏன் இப்படி இருக்க, நான் ஒன்று சொல்கிறேன், நீ யார் மாதிரி விரும்பணும்னு விரும்புகிற? இந்தா அன்னப்பறவை பாருங்கள், அவ்வளோ வெள்ளையாக இருக்குது, அழகாக இருக்குது. சரி போ, நீ அன்னப்பறவைகிட்ட போய் கற்றுக்கிட்டு வா, பார்த்துட்டு வா, அதுக்கிட்ட கேட்டுட்டு வா, நீ சந்தோஷமாக இருக்கியான்னு அப்படின்னு கேட்டு போணுச்சு. நேராக காக்கா போணுச்சு, அன்னப்பறவைகிட்ட போணுச்சு. அன்னப்பறவையே அன்னப்பறவையே, நீ ரொம்ப அழகாக இருக்கியே, வெள்ளை வெள்ளையர்னு இருக்க, அதனால் மகிழ்ச்சியாக இருக்க அப்படின்ச்சான். இல்லைப்பா, நானே வெள்ளையாக இருக்கேன், ஏன்டா வெள்ளையாக பிறந்தேன்னே இருக்கேன், கடவுள் ஏன் என்னை வெள்ளையாக படைச்சாருன்னு இருக்கேன்? ஏன்னா இந்த வேடன்லாம் வந்து என்னைய பிடிச்சிட்டு போய் கறி சமைச்சிருவானுங்க, எங்கள் இனத்தையே கொன்னுடுவானுங்க, கறி சமைச்சு சாப்பிடுவானுங்க அப்படின்னு. நீ வேணால் போயிட்டு கிளி, பச்சை கிளி இருக்குல்ல, அங்கே பச்சை கிளிக்கிட்ட போய் கேளு அப்படின்னுச்சான். அப்போ பச்சை கிளிக்கிட்ட போய் கேட்டுச்சான். பச்சைக்கிளி பச்சைக்கிளி, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல இருக்கே, பறந்துக்கிட்டு எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க, பல வர்ணக்கிளி உன்னை தான் எல்லாம் தேடி வராங்க. இல்லைப்பா, என்னை எல்லாருமே என்ன இந்த கிளி ஜோசியக்காரெல்லாம் கூப்பிட்டு எங்களை போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு அடைச்சி வச்சிடறானுங்க அப்படின்னுச்சான். அப்போ யார் தான் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்கிறது? அப்போ நீ போய் இந்த மயில் ஒன்று இருக்கு பாருங்க காட்டில், அது என்ன தோகை விரிச்சா எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. அது பார்க்கும்போது அதுக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னா. நேராக மயிலே மயிலே என்னப்பா ஒரே மகிழ்ச்சியாக இருப்ப போல இருக்க, ஒரே எல்லாரும் வந்து உன்னை பார்க்குறாங்களே அப்படின்ச்சான். அட ஏன்ப்பா கேட்குறேன், என்னையெல்லாம் அந்த பசங்கள்லாம் நான் வந்தனாவே அதுலேருந்து ஒரு இறகு கிள்ளின்னு போயிடுறானுங்க. போயிட்டு புஸ்தகத்தில் வச்சுக்கிட்டு மயில் இறகு போடுது, மயில் குட்டி போடுது, குட்டி போடுதுன்னு இப்படியே எல்லா மாணவர்களும் வந்து என்னை ஒன்று ஒன்றா பிடிங்கிட்டு போயிடுறாங்க. நான் மகிழ்ச்சியாக இல்லைப்பா அப்படின்ச்சான். அப்போ மறுபடியும் சாமியார்கிட்டே வந்து சொன்னிச்சான். அப்போ சொன்னிச்சான், பார்த்தியா எந்த பறவைகளாவது மகிழ்ச்சியாக இருக்கா? அப்போ மயில் தான் சொன்னிச்சான், நீ கருப்பாக இருக்க அழகாக இருக்க, பைபிள்லே இருக்குது, என்ன சொல்லியிருக்கு, நீ கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கன்னு சொல்லியிருக்கு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லா சூழ்நிலை காக்கா அப்போ தான் சொல்லிச்சான், ஐயோ நம்ம இதை விட்டுட்டு இல்லாத பொருளுக்கெல்லாம் போய் ஆசைப்பட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சான். அதனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாம் ஏவாளும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் படைத்த ஆசீர்வாதத்தை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு பாம்பு சொன்னதுனால தேவையில்லாத ஒரு பழத்தின் மேலே போய் ஆசைப்பட்டாங்க பாருங்கள். தேவையில்லாத ஒரு பழத்தை இச்சித்து அதை பறித்து சாப்பிட்டதுனால தங்கள் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அத்தனையும் இழந்து போயிட்டாங்க. இந்த பூமியில் அவர்கள் நிமித்தம் சாபம் இந்த பூமியில் வந்து விட்டது. ஒரு மனிதனால் எல்லாம் சாபம் வந்து விட்டது. ஆனால் அதே யோசேப்பு போத்திபாருடைய வீட்டில் இருந்தான். அவன் தேவையில்லாத அவன் போத்திபாருடைய மனைவி மேலே ஆசைப்படலை. அதை ஆசைப்பட்டிருந்தானா அவன் அப்படியே அடுத்த வீட்டுக்கு மறுபடியும் வேலைக்காரனாக போயிருப்பான். அவன் தேவையில்லாத அந்த பொருளுக்கு ஆசைப்படாதனால கர்த்தர் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வைத்தார். நீங்களும் நானும் மன ரம்மியமாய் பவுலை போல மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்வோமா? தேவை எதுவும் இருக்கும், நமக்கு தேவையுள்ள ஒரு மனைவி, தேவையுள்ள ஒரு வீடு, தேவையுள்ள ஒரு காரு, தேவையுள்ள வசதி, தேவையுள்ள ஆகாரம், அன்றன்றுமுள்ள ஆகாரத்தை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். நீங்கள் அதில் மன திருப்தியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை யோசேப்பு போல உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவர்களை வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த பனி மழை குளிர் எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கு, வியாதி பலவீனப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். வியாதி பலவீனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை தாரும், ஆசீர்வதியும். சுகபலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்க கிருபை தாரும். தேவைகளெல்லாம் சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.